கேரளாவில் சினிமாவுடைய பாலியல் சீண்டல் பற்றி ஒரு கமிட்டி அமைச்சாங்க. அந்த கமிட்டி என்ன சொல்லுதுன்னா, பெண்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லை, வன்கொடுமை நிறைய நடக்குது அப்படின்றத அவங்க ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயந்தான். ஆனால் அந்த வன்கொடுமை எப்படி நடந்தது அப்படிங்கிறத பற்றி யாரும் தெளிவாகவே பேசுகிறதில்ல. இதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா பத்திரிக்கையில் வேலை செஞ்சவங்க பத்திரிக்கை துறைன்னு சொல்லிட்டு அப்புறம் யூடியூப்பு அது இது யார் யாரோ என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை அவங்கவுங்க பேசிகிட்டு இருக்காங்க. உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறத யாருமே பேசுகிறது இல்லை. இது உள்ளே புகுந்து ஆராயணும். ஆராய்ஞ்சா தான் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் அப்படிங்கிறத தெரிய வரும். டைரக்டர் கெட்டவர், நடிகர் கெட்டவர், தயாரிப்பாளர் கெட்டவர் அப்படிங்கிறது எந்த விதத்தில் சரி அப்படிங்கிறத நம்ம யோசி. சினிமா துறை என்பது நடிகர்கள், நடிகைகள், தயாரிப்பாளர்கள், இயக்குனர்கள், இன்னும் கேமராமேன், எடிட்டர், இன்னும் எத்தனையோ கலைஞர்கள் அதில் பங்கு பெறுறாங்க. இது போக தயாரிப்பாளர்கள், அவங்களுக்கு பணம் கொடுக்க ஃபைனான்சியர்கள், படத்தை வாங்கி விநியோகிக்கக்கூடிய விநியோகஸ்தர்கள், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஓகே, பேசுகிறவங்கெல்லாம் நல்லவங்களா கெட்டவங்களான்றதை பற்றி நமக்கு தெரியாது. ஏன்னா நிறைய இடங்களில் நாங்கள் பார்த்துருக்கோம். மது விலக்கு வேணான்னு சொல்லிட்டு போராடுவாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 10 குடியாரன் எடுத்துக்கிட்டு இப்போ மது விலக்கு ஒழிகன்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அந்த கதை தான் சினிமா உலகம் நடந்துக்கிட்டு இருக்கு. இது எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திறமையை வைத்து தான் வர்றாங்களா அப்படின்னு பார்த்தா அப்படியும் இருக்குது. வந்ததுக்கப்புறம் திறமையை வளர்த்துக்கிறதும் இருக்குது. பொதுவாக ஒரு நடிகைகள், இப்போ எனக்கு நிறைய டைரக்டர்களுடைய பழக்கங்கள் உண்டு. நம்ம அங்கேயெல்லாம் உட்காந்து பார்க்கையில பார்த்தீங்கன்னா நடிகைகள் வந்து செலக்ட் நடக்கும். அதாவது ஹீரோயினியாக போடுறதுக்கு, செகண்ட் ஹீரோயினியாக போடுறதுக்கு, தங்கை வேடத்துக்கு ஒரு இன்டர்வியூ நடக்கும். அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா ஹீரோயினி அவங்க அம்மா தான் கூப்பிட்டு வருவாங்க. இல்லை சின்னம்மா சித்தி கூட்டிகிட்டு வா, யாரோ ஒருத்தர் துணைக்கு வருவாங்க கண்டிப்பாக. அதிகபட்சம் அம்மாக்கள் வருவாங்க, அப்பாக்கள் வருவது கொஞ்சம் குறைவு தான். இப்போ அந்த நடிகை வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, ஆல்பத்தை காட்டுவாங்க. அதை டைரக்டர் பார்ப்பார். ஓகே, எல்லாம் போய் விசாரிப்பார். நடிக்க தெரியுமான்னு கேட்பார். நடிக்க வச்சு பேச வச்சு பார்ப்பார். அதாவது நடிக்க வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே இந்த நடிகை, சில நடிகைகள், அதாவது கைதேர்ந்த இதில் ஆரம்பத்திலேயே கொஞ்சம் கைதேர்ந்தவங்களாம் வருவாங்க. டைரக்டர்கிட்ட உரசிக்கிட்டு நெருங்கி பழகக்கூடிய டைரக்டர் நடிகைகள் இருக்காங்க வரும்போதே புதுமுகத்திலேயே. இன்னும் சில நடிகைகள் அப்படி பண்ண மாட்டாங்க. ஏன்னா புதுசு இல்லை அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அப்போ அம்மாக்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா டைரக்டர்கிட்ட, சார் என் பொண்ணை எப்படியாவது ஹீரோயினி ஆக்கிடுங்க, சார் என் பொண்ணை எப்படியாவது ஹீரோயினி ஆக்கிடுங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்னு ஒரு பிட்டை போடுவாங்க. அவனுக்கு இந்த எண்ணமே இருந்து இல்லாமல் கூட இருந்திருக்கும். இருக்கிறவங்க இருக்காங்க, அவங்கள விட்டுருவோம். இல்லாதவர்களுக்கு கூட அதை எடுத்து கொடுக்குற மாதிரி, தூண்டி விடுற மாதிரி ஒரு வார்த்தையை போடுவாங்க. யார்? ஹீரோயினியுடைய அம்மா. இப்போ அவனுக்கு என்ன தோணும்னா, ஓ இந்த பொண்ணு எல்லாத்துக்கும் ரெடி ஆகிடுதா, ரெடியாக இருக்கா அப்படின்னு தோணும்.
இது நம்ம யாரையும் குறிப்பிட்டெல்லாம் சொல்ல முடியாது. இன்றைக்கி வளர்ந்த நடிகர்கள், வளர்ந்த நடிகைகள் அப்படின்லாம் கணக்கு பார்க்க முடியாது. புது முகங்கள் அப்படின்லாம். இப்போது ஒரு தவறு நடக்குது அப்படின்னா ரெண்டு பக்கமும் பார்க்கணும். ஒரு பக்கமே நம்ம வந்து குறை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நடிகர்களை பற்றி, டைரக்டர்களை பற்றியுமே குறை சொல்லக்கூடாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம். ஒரு பொண்ணு நடிக்க வர்றா, டைரக்டரோ அல்லது தயாரிப்பாளரோ எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறியா, அப்போ தான் உனக்கு சான்ஸ் தருவேன்னா போடான்ட்டு போ. ஒரு பொண்ணை வலுக்கட்டாயமாக இழுப்பது தான் தவறான விஷயம். ஒரு நடிக்க வந்த ஒரு பொண்ணை வலுக்கட்டாயமாக கொண்டு போனால் தான் அது வந்து கற்பழிப்பு. அது அதோடைய சீனே வேறு, அதோடைய ஆக்ஷனே வேறு. ஆனால் சினிமாவில் வந்து யாரையும் கற்பழிப்பது கிடையாது.
இந்த டைரக்டரோ நடிகனோ தப்பான ஆளாக தெரியுது, தப்பாக பேசுகிறான், ஒதுங்கி போயிடு.
அதை விட்டுட்டு பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு, இதே மாதிரி தான் ஏற்கனவே ஒரு கவிஞரை பற்றி ஒரு பொண்ணு என்ன அப்படி பண்ணார் இப்படி பண்ணாருன்னு எத்தனை வருஷம் கழித்து அவர்களால் பலன் அடைந்து விட்டு பலன் கிடைக்காத சமயத்தில் அவர்களை பற்றி தவறாக கூறுவது. இது காலங்காலமாக நடந்துக்கிட்டே இருக்குது. மண்ணை தூக்கி தான் தலையிலேயே போட்டுக்கிற மாதிரி இந்த நடிகைகள் கரெக்டாக இருந்தால் இந்த பிரச்சனை ஏன் வருது? அதாவது அந்த காலத்தில் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஊசி இடம் கொடுக்காம நூலு நுழையாதும்பாங்க. அதே மாதிரி இன்னொரு பழமொழி உண்டு, ஆடு வாலாட்டாமல் கெடா போகாது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லி வச்சது. ஏன்னா இதுக்கு கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அருமையான அர்த்தங்கள் புரியும். அப்போது ஒரு பெண் நடிக்க வர்றாங்கன்னா தன் திறமையை மட்டும் காட்டு, சான்ஸ் கொடுத்தா நடி, இல்லைன்னா போடான்ட்டு போயிட்டே இரு. இப்போ உன்னை கையை பிடிச்சி இழுத்தான்னா நீ செவிலார கம்ப்ளைண்ட் பண்ணு போ, அவன் மேலே கேஸ் போடு, ரைட்டு. எல்லாருமே கூட நிற்பான், எங்களை மாதிரி ஆட்களும் கூட நிற்பாங்க. அவங்க எல்லா பலனையும் அடவு வச்சுட்டு ஓரளவுக்கு வீடு காரு பங்களான்னு வாங்கிட்டு கடைசியாக ஏதோ ஒரு இடத்துல ஏமாற்றப்பட்டதுனால உடனே டைரக்டர்கள் நடிகர்கள் தவறானவர்கள். எத்தனை நடிகர்கள் எத்தனை டைரக்டர்கள் ஹீரோயின்களுக்கு வீடும் காரும் வாங்கி கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் வெளியே வராது. இன்றைக்கி இருக்கிற அத்தனை நடிகர்கள் பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார், அதாவது திரையுலகில் ஜாம்பவான்கள் அப்படின்னு சொல்லணும். தமிழ்லையும் சரி, தெலுங்கு திரையுலகிலும் சரி, இந்தி திரையுலகிலும் சரி, யாரையுமே நம்ம நல்லவங்களாம், இதில் நல்லவங்க கெட்டவங்க என்ன இருக்குது? கையை பிடிச்சி இழுத்தால் மட்டுமே தான் அவர்கள் கெட்டவன். என்ன இது வந்து எப்படின்னா பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்துணர்வு செய்து கொண்டு தான் போறிய. ஆனால் பாதிப்பு ஏற்பட்ட உடனே உடனே அவனை பற்றி தூத்துறது. இது எப்போ பாதிப்புங்கிறது அன்னைக்கு நடந்த உடனே நீ வெளியே வரணும்.
என்னைக்கு உனக்கு பாதிச்சதோ அன்னைக்கே நீ அதை பற்றி சொல்லியிருக்கணும். அப்போ நீ கரெக்டான ஆள், கரெக்டான பெண். அதை விட்டுட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சதுக்கப்புறம் கடைசியாக வந்து எனக்கு இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான், அப்போ இத்தனை நாள் என்ன பண்ண? உடனே இதுக்கு ஒன்று சொல்லுவாங்க, அவங்க எத்தனை நாள் மூடி மறைத்திருந்தார்கள், பயந்து கொண்டிருந்தார்கள். அதை எப்படி மூடியும் மறக்கலாம், பயப்படவும் இல்லை. இத்தனை நாளும் வருமானங்கள் வந்தது, வாய்ப்பு வந்தது, அதனால் அமைதியாக இருந்தாங்க. வரலன்னொடனே ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவுதான். இதெல்லாம் புரியாமல் நிறைய பேர் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அவங்க அவங்கது இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. இவன் கெட்டவன், அவன் கெட்டவன், அவன் நல்லவன், இவன் நல்லவன். யாரும் கெட்டவங்களும் கிடையாது, யாரும் நல்லவங்களும் கிடையாது. இன்னொன்று சொல்லட்டுங்களா, திரைத்துறையில் மட்டுமே தான் இது நடக்குதுன்றது இல்லை.
திரைத்துறையில் மட்டும் பாலியல் சீண்டல் இல்லை, எல்லா துறையிலுமே பாலியல் சீண்டல் இருக்குது. அரசியலில் அதிகமாகவே இருக்குது.
அரசியலில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சில கட்சிகளில் இதுதான் தொழிலாகவே போயிட்டுருக்கு. ஆனால் பெண்கள் இதில் வந்து உஷாராக இருக்கணும். தனக்கு ஒரு வாய்ப்பு, நடிக்க வாய்ப்பு கிடைக்கிறது என்பதற்காகவோ அல்லது தான் முன்னேற்றுவதற்கான சில வாய்ப்புகள் கிடைப்பு என்பதற்காகவோ தவறான பாதையில் செல்வதை முதலில் பெண்கள் வந்து நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா பெண்கள் வந்து அதுக்கு உடன்படும் போது தான் ஆண்கள் அதை வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறார்கள். ஏன்னா தவறானவர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஏன்னா கற்பழிப்பு எப்படி நடக்குது? ஒழுக்கமான நடிகர்கள், ஒழுக்கமான இயக்குநர்கள், ஒழுக்கமான தயாரிப்பாளர்கள் இருக்கிறாங்களோ அதே மாதிரி ஒழுக்கமான நடிகைகளும் இருக்காங்க. அவங்கெல்லாம் அந்த பிரச்சனைக்குள்ளே நுழைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், தேவையில்லாமல் நம்ம இதில் நுழையக்கூடாது. அவங்க வந்து தன் நடிப்பு திறமையால் மட்டுமே திரையுலகில் முன்னுக்கு வந்தவங்க. அதுவும் எங்களுடைய சினிமா வாழ்க்கையில் நாங்கள் நிறைய பேரை பார்த்துருக்கோம். எத்தனையோ நடிகைகள் டைரக்டர் சொன்ன கவர்ச்சிகரமான சீன்களை கூட வேணான்னு சொல்லிட்டு அந்த சினிமா வாய்ப்பையே ஒதுக்கி விட்டுட்டு போனவங்க இருக்காங்க. ஒரு நடிகர் பேர் சொல்ல விரும்பலை, கொடைக்கானலில் ஷூட்டிங் நடக்குது. ஒரு நடிகர் அந்த நடிகையை தான் ரூமுக்கு வர வைக்க ஏற்பாடு பண்ணுறாரு. அந்த நடிகைக்கு விஷயம் தெரியுது. சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. போடா நீயாச்சும் படமாச்சுன்னு மொத்தத்தையும் பேக்கப் பண்ணி கிளம்பி ஊருக்கே போயிட்டார். அந்த மாதிரி நடிகர்களும் நடிகைகளும் அந்த மாதிரி நடிகைகளும் இருக்காங்க. எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இருக்காங்க. தமிழில் இருக்காங்க, தெலுங்கில் இருக்காங்க, மலையாளத்துலேயும் இருக்காங்க. அதனால் எல்லா நடிகர்களுமே தவறானவர்கள் இல்லை, எல்லா நடிகைகளுமே தவறானவர்கள் இல்லை. தவறானவர்கள் மட்டும்தான் இதுக்குள்ளே மூக்க முளைச்சிக்கிட்டு ஏதோ பிரச்சனையை கிளப்பி நானும் இருக்கிறேன் அப்படிங்கிற காமிக்கிறதுக்காக பண்ணுறாங்களோ என்னமோ தெரியலை. அசிங்கப்படுத்தி தன்னைத்தானே கேவலப்படுத்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஹீரோயின்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். விசாரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா, தவறுகள் நடக்குது, எங்கே நடந்தது அப்படின்னு விசாரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா நடிகைகளையும் கூப்பிடும். எந்த நடிகை குற்றம் சுமத்தினாரோ அதே நடிகையை வெளி உலகத்துக்கு கொண்டாடணும். கொண்டாந்து எப்போ எந்த இடத்துல நடந்ததுன்னு நிரூபி. சும்மா பூதாம்படியாக சொல்லிட்டு போயிட முடியாது. ஒரு பொண்ணு பூதாம்படியாக சொல்லிட்டு போயிட்டோம்னா அதை நம்பிட முடியுமா? அதனால் சினிமாவை பற்றி குறை சொல்வதற்கு முன்னாடி, அதாவது இன்னொன்று சொல்லணும், ஒருத்தரை கை காட்டும் போது மிச்சம் 4 விரலும் ஒன்றை கை காட்டுதுன்னு சொல்லும் ஒரு இது உண்டு. அது மாதிரி இது ஒரு வாய்ப்பு கிடச்சி போச்சு. இப்போது கேரளாவில் வந்து ஆரம்பித்தாச்சு. இனி தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, வடநாடுன்னு ஹிந்தி ஹிந்தின்னு போயிட்டுருக்க போகுது. இது ஒரு மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக கூட இருக்கும். ஒரு ஹீரோயினி எத்தனை பேரை லவ் பண்ணி, எத்தனை பேரை கல்யாணம் பண்ணி, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க எத்தனை பேரை லவ் பண்ணான்னு தெரியும், எத்தனை பேரை லவ் பண்ணி கழட்டி விட்டான்னு தெரியும், எத்தனை பேரை கல்யாணம் பண்ணாங்கன்னு தெரியும். இதையெல்லாம் யோசித்து தான் ஒருத்தர் பேசணும். அதை விட்டுட்டு ஏதோ ஒரு காரணத்திற்காக, இது அரசியல் நோக்கத்திற்காகவா இல்லை எதுனாலன்றது தெரியல. அப்போ தவறு உங்கள் மேலே தான். நீங்கள் கரெக்டாக இருந்தால் அவங்க கரெக்டாக இருப்பாங்க. அதாவது கொலை செய்பவர்கள் அவர்களை விட கொலை செய்ய தூண்டுபவர்கள் பிளான் போட்டு கொடுக்குறான்ல, அவன் தான் முதல் குற்றவாளி. நீங்கள் நடித்து பெரிய ஆளாகணும், காரு பங்களான்னு வாங்கணும், இதுக்காக நீங்கள் டைரக்டரையோ ப்ரொடியூசரையோ நடிகர்களையோ போயிட்டு ஜெயிச்சதுக்கப்புறம் அதை தவறாக கூறுவது எப்படி? ஆனால் மற்ற துறையில எல்லாம் வலுக்கட்டாயமாக நடக்கும். ஆனால் மற்ற துறையை விட சினிமா துறை எவ்வளவோ மேலானது. நீங்கள் கரெக்டாக இருங்க பாருங்கள். நீங்கள் தெளிவாக இருந்து உங்களை தவறான வழியில் கூப்பிடுறாங்களா அப்போ நீங்கள் அடிங்க. அதை விட்டுட்டு செய்கிறதெல்லாம் செஞ்சு விட்டு அவங்க மேலே பழி போடுவது எந்த விதத்தில் நியாயம் என்று நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.